வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்டாம் வகுப்பில் iyal ஐந்தில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். தமிழர் இசைக்கருவிகள். இந்த டாபிக் வந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகும். எங்கெங்கே கவர் ஆகும் அப்படின்னா பகுதி ஈல கலைகள் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாபிக் கீழே இந்த லெசன் வந்து நமக்கு கவர் ஆகும். சரிங்களா? இப்போ நுழைமுன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பாருங்கள். ஒரு சொல் ஒரு சொல்லினுடைய பொருளை வந்து நம்ம அகராதி மூலமாக தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம டிக்ஷனரி, அகராதினா என்னங்க? டிக்ஷனரின்னு அர்த்தம். டிக்ஷனரியில் என்ன பார்ப்போம்? ஒரு வேர்டினுடைய மீனிங் என்ன அப்படின்றத பார்ப்போம். அப்போது ஒரு பொருள் குறித்த அனைத்து விவரங்களையும், ஒரு பொருளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், ஒரு பொருளுடைய விவரங்களை வந்து எல்லாமே நம்ம கலை களஞ்சியம் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த கலை களஞ்சியத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து எப்படி வரிசைப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா அகர வரிசையில் தான் வந்து தொகுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த இசை அப்படின்ற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது மக்களின் உள்ளத்தில், நம்மளுடைய உள்ளத்தில் எழுந்த அந்த உணர்ச்சி தான் குரல் வழியாகவும் கருவி வழியாகவும் வெளியே வந்தது அப்படின்றாங்க. சரிங்களா? ஏன்னா குரலால் பாட்டு பாடுறோம், கருவியால் என்ன பண்ணுறோம்? மியூசிக், இசை அமைக்கிறோம். அப்போது நம்மளுடைய உணர்ச்சி தான் குரல் வழியாகவும் கருவி வழியாகவும் வெளியே வந்தது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேவையில்லை, இருந்தாலும் தெரிஞ்சுங்க. ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக பிறந்தது தான் இசை அப்படின்னு சொல்லிட்டான். நகை, அழுகை, வீரம், அந்த மாதிரி ஒன்பது சுவை. இது ஒன்பது சுவை என்ன அப்படின்றத நம்ம பத்தாம் வகுப்பில் பார்ப்போம். அப்போ ஒன்பது சுவைகளை வெளிப்படுத்தக்கூடிய கலையாக வந்தது தான் இந்த இசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த இசையை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க, இது பார்த்தாங்க. சரிங்களா? குரல் வழி இசை, கருவி வழி இசை அப்படின்னு இசையை வந்து மியூசிக்கை டூ டைப்ஸாக பிரிக்கிறோம். அவ்வளோதான். குரல் வழி இசை, கருவி வழி இசை. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த இசை கருவிகள், இதில் வந்து இந்த வரிகள் வந்து பார்த்துங்க. அதாவது நல்லியாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள். ஓகே, இந்த வரிகள் கொடுத்துட்டு இது என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம். பாணன் பாடினி, யாழ் அப்படின்னு கொடுத்துட்டு பாணன் பாடினி கொடுத்துட்டு அது புறநானூறு, ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதாவது இதில் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாணன் அப்படின்னா யார் அப்படின்னா இசைக்கருவிகளை இசைத்து பாடல் பாடுவார். ஆல்ரெடி நான் ஒரு பாடத்தில் இதை சொல்லியிருப்பேன். சரிங்களா? அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கினே பாடலை வந்து பாடுறவர் தான் வந்து பாணர் அப்படின்னு சொல்கிறோம். பாணன் அப்படின்னா ஆண்மகன், பாடினி அப்படின்னா பெண்மை. சரிங்களா? அப்போ பாணன் அப்படின்னா ஆண் பால், பாடினி அப்படின்னா பெண் பால். ஓகேவா? அப்போ யாழ் அப்படின்னு கொடுத்துட்டு பாணன் பாடினி அப்படின்னு கொடுத்துட்டா இது வந்து என்ன நூல்? புறநானூறு. ஏன்னா இலக்கியம் தொடர்பாகவும் செய்திகள் வந்து இந்த பாடத்தில் இருக்குது. சரிங்களா? புறநானூறு. இந்த லைன் கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்கலாம், புறநானூறு. அப்போ மியூசிக்கு வாசிச்சுட்டே பாடல் பாடுறத தான் நம்ம பாணன் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து இசைக்கருவிகளின் வகைகள் கொடுத்துருப்பாங்க. இசைக்கருவி ஆல்ரெடி இசையை வந்து எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ரெண்டு வகை. அது வந்து இசை மியூசிக்கே டூ டைப்ஸு. அதே மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு இசைக்கருவி வந்து நான்கு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா தோல் கருவி, நரம்பு கருவி, காற்று கருவி, கஞ்ச கருவி. அதை தான் வந்து டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்ப்போம். தோல் கருவினா என்ன? ட்ரம்ஸ், அதான் தோல் கருவி.
நரம்பு கருவினா என்ன? வீணை இருக்கு இல்லையா, அதான் நரம்பு கருவி. காற்று கருவினா என்ன? புல்லாங்குழல், அதுதான் வந்து காற்று கருவி. கஞ்ச கருவினா என்ன? ஜால்ரா அடிக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து கஞ்ச கருவி. சரி, ஓகே, இது டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், உடுக்கை. உடுக்கை கொடுத்துருக்காங்க. இது உடுக்கை வந்து தோல் கருவிங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் வைஸ் நான் சொல்லிடுறேன், ஒரு ஒரு பாயிண்ட்டாக சொல்லிடுறேன், அப்படியே அண்டர்லைன் பண்ணி படிச்சிங்க, போதுமானது. உடுக்கைன்றது தோல் கருவி. இது வந்து இடை சுருங்கிய கைப்பறை அப்படின்னு சொல்கிறோம். இப்படி கேட்கலாம், கைப்பறை அப்படின்றது எந்த கருவியை நம்ம கைப்பறைன்னு அழைக்கிறோம் அப்படின்னு கேட்கலாம். உடுக்கையை தான் நம்ம வந்து கைப்பறை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பித்தளையால் ஆனது, ஆட்டுத்தோலால் செய்யப்பட்டிருக்கும். சரிங்களா? இது தோல் கோ தோல் கருவி இல்லையா? அப்போ இது என்ன தோல் அப்படின்னா ஆட்டுத்தோல். இதில் வந்து ரைட் ஹேண்டில் வலது பக்கம் தான் வந்து அடிப்பாங்க. அதில் வந்து ஒரு நாடா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இடது கையில் அந்த நாடாவை அப்பப்போ வந்து அழுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். சரிங்களா? அப்போ உடுக்கையை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம்? கைப்பறை அப்படின்னு சொல்கிறோம். அதான் சொல்லியிருப்பாங்க, இடை சுருங்கிய ஒரு கைப்பறை இது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் பெரிய உடுக்கையை தவண்டை அப்படின்னு சொல்லுவோம், சின்ன உடுக்கையை குடுக்குடுப்பை அப்படின்னு சொல்கிறோம். குடுக்குடுப்பை அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க இல்லையா, அதை வந்து அது சின்ன உடுக்கை. அப்போ சிறு உடுக்கையை குடுகுடுப்பை அப்படின்னு சொல்கிறோம், பெரிய உடுக்கையை தவண்டை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அதை தில்லையில் நடனமாடும் நடராசரனுடைய கையில் இது இருக்குது அப்படின்றாங்க. தில்லையில் நடனமாடும் நடராசர் இருக்கார் இல்லையா, அவருடைய கையில் இந்த உடுக்கை இருக்குது அப்படின்றாங்க. இது வந்து இறை வழிபாட்டின் போது, இறை வழிபாட்டின் போது என்னென்ன சாமி கும்பிட போகிறோம் இல்லையா, அப்போவும் குறி சொல்கிறோம், அப்போவும் இந்த கருவி வந்து இசைக்கப்படுது அப்படின்றாங்க. சரிங்களா? ஓகே, இதில் தகவல்கள் என்னென்னன்ட்டு மார்க் பண்ணியிருக்கேன், அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, போதுமானது. அதுக்கடுத்து இந்த லைன் கொடுத்துட்டு கேட்கலாம். அதாவது தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் அப்படின்றத இந்த வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னு கே கேட்கலாம். தண்டுடுக்கை, உடுக்கை அப்படின்னு வந்திருந்தால் அது சம்பந்தர் தேவாரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது தேவாரம் பாடியவர் மூவர், யார்? திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர். அப்போது உடுக்கை உடுக்கை வந்து எங்கே வாசிப்பாங்க அப்படின்னா சம்பந்தம் பேசுகிறப்போ வந்து உடுக்கை வாசிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஏன்னா சம்பந்தம் பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, மேலே அடிப்பாங்க இல்லையா? அப்போ சம்பந்தம் பேசுகிறப்ப உடுக்கை வாசிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சம்பந்தர் தேவாரம், தண்டுடுக்கை. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து குடமுழா பார்க்க போகிறோம். இது குடமுழான்றது வந்து என்ன அப்படின்னா, சென்னை அருங்காட்சியகத்தில் இதை வந்து வச்சுருக்காங்க. சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது குடமுழா. அதாவது இதில் வந்து ஐந்து பகுதி இருக்கும். அதில் சென்ட்ரா சென்ட்ரா நடுவில் ஒரு பகுதி இருக்கும், அது வந்து பெருசாக இருக்கும். அதை ச சுற்றி வந்து ஒரு நான்கு பகுதிகள் இருக்கும், அது வந்து சின்னதாக இருக்கும். இது வந்து தோல் கருவி தான். இதை வந்து நம்ம பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சார் இதை பஞ்சமகா சப்தம் அப்படி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஐந்து குடத்தில் இருந்தும் என்ன ஐந்து விதமான ஒலி வந்து வருமா. சென்டராக இருக்கிறதுலேருந்து ஒரு வழி, அதை சுற்றி நான்கு குடம் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து இருந்தும் நான்கு விதமான ஒலி. அப்போ ஐந்து விதமான ஒலி வர்றதுனால இது என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பஞ்சமகா சப்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது தோல் கருவியில் முரசு முரசு டைப்பில் வர்றது. ஓகேவா?
அதுக்கடுத்து புல்லாங்குழல் பார்க்க போகிறோம். இது வந்து காற்றுக்கருவி. இது வந்து என்ன கருவி? காற்றுக்கருவி. புல்லாங்குழல் வந்து காற்றுக்கருவி. இது வந்து புல்லாங்குழலை நம்ம வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லலாம், புல்லாங்குழல் அப்படின்னு சொல்லலாம். வேய் அப்படின்னா மூங்கில்னு அர்த்தம். சரிங்களா? வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லலாம், புல்லாங்குழல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஏழு சுரங்களை உண்டாக்குவதற்காக ஏழு துளைகள் இருக்குமா இந்த புல்லாங்குழலில். எத்தனை துளைகள் இருக்குமா? ஏழு துளைகளில் இருக்குமா. எவ்வளோ நீளம் இருக்கும் அப்படின்னா இருபது விரல் நீளமுடையதாக இருக்கும். ஏழு துளை இருக்குது, இருபது விர விரல் நீளமுடையதாக இருக்குது. சரிங்களா? இது வந்து எதில் எதுலெல்லாம் செய்யலாம் அப்படின்னா மூங்கில்ல செய்யலாம், சந்தனம், செங்காலி, கருங்காலி இதெல்லாம் செய்யலாம். மூங்கில், சந்தனம், செங்காலி, கருங்காலி இதெல்லாம் செய்யலாம். அதுக்கடுத்து இந்த கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் அப்படின்னு பல வகையான குழல்கள் இருந்தது அப்படின்னு சொன்ன நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆம்பல், அதாவது ஆம்பல் அப்படின்னா ஆண்மகன், கொண்டையில் முல்லை வச்சிருந்தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஆம்பல் குழல், கொன்றை குழல், முல்லை குழல் அப்படின்னு பல வகையான குழல்கள் இருந்தது அப்படின்னு சொன்ன நூல் எது? சிலப்பதிகாரம். அதுக்கடுத்து இந்த ரெண்டு வரிகள் கொடுத்துட்டு இது என்ன நூல்னு கேட்கலாம். குழல் இனிது யாழ் இனிது என்பதும் மக்கள் மழை சொல் கேளாதவர். இது வந்து திருக்குறள். சரிங்களா? இது தெரியும், பார்த்துங்க. காற்று கருவிலே இன்னொரு வகை கொம்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மனிதர்கள் வந்து தொடக்க காலத்தில் அந்த மாடு இறந்துடும் இல்லையா, அந்த இறந்த மாடுனுடைய கொம்பை எடுத்து தான் இதில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இப்போ அந்த நாளடைவில் வந்து பித்தளையால் ஆனதும் வெண்கலத்தால் ஆனதும் கொம்புகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இப்போ வந்து பித்தளை வெண்கலத்தால் ஆன கொம்புகள் பயன்படுத்துகிறாங்க. இது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதாவது வேடவர் வேடர் வேட்டையின் போது ஊதுவர். வேடர் யாருன்னா வேட்டையாடுறதுக்கு போவாங்க இல்லையா, அவங்க வேட்டையாடும் போது அதை வந்து ஊதுவாங்களாம். கழனி மேடுகளில், அதை காவல் இருக்கவங்க, கழனி மேடுகளில் காவல் இருக்கிறவங்க அந்த கல்வரை அது திருடுறதுக்காக வருவாங்க இல்லையா, அவங்கள விரட்டுறதுக்காகவும் அந்த விலங்குகளை விரட்டுறது விரட்டுவதற்காகவும் காவல்காரரே விழித்திருக்க, காவல்காரர் தூங்கிடுவார், அவரை தூங்காமல் வச்சிருக்கிறதுக்காகவும் இந்த கொம்பு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு தெரிஞ்சுங்க, போதுமானது. பித்தளை வெண்கலத்தால் ஆனது காற்று கருவி, கொம்பு கருவி. சரிங்களா? இது கேட்கலாம். இதனுடைய வேறு பெயர் என்னென்ன அப்படின்னா ஊது கொம்பு, ஊது கொம்பு, எக்காலம், சிங்கநாதம், துத்தரி. இது பார்க்கறதுக்கு அப்படியே சிங்கநாதம் மாதிரி இருக்குது, அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க. ஊது கொம்பு, அதில் கொம்புன்னு வந்துடுச்சு. எக்காலம், எக்காலம், ஓகேவா? அதை வாசித்தாங்க சிரிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. எக்காலம், சிங்கநாதம், துத்தரி, இதில் வந்து கொம்புனுடைய வேறு பெயர்கள். அதுக்கடுத்து சங்கு பார்க்கலாம். இது வந்து காற்று கருவி. ஸோ சங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு இயற்கை கருவி அப்படின்றோம். சரிங்களா? வலம்புரி சங்கு, அதாவது வளமாக சூழ்ந்திருக்கிறதுனால இதை வந்து வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்கிறோம். கடல்லேருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சங்குனுடைய ஒலியை வந்து நம்ம சங்கநாதம் அப்படின்னு சொல்கிறோம். இலக்கியங்களில் சங்குன்னு சொல்ல மாட்டாங்க, பணிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இலக்கியங்களில் என்னன்னு சொல்கிறாங்க? பணிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயில் திருவிழாறப்ப சமய சடங்கு அப்புறம் இது வந்து சங்கு வந்து முழங்குவாங்க அப்படின்றாங்க. சரிங்களா?
இது சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், இந்த இரண்டு வரிகள் கொடுத்துட்டு கேட்கலாம். சங்கு கண்ணன் அப்படின்னு வந்திருந்தால் திருப்பாவை. இந்த திருப்பாவை அப்படின்ற நூலை எழுதுனது யார்? ஆண்டாள். ஆண்டாள் என்றவங்க யார்? அவங்க வந்து கண்ணன், அதாவது திருமாலை பெருமாளை அவங்க விரும்பி தான் வந்து பாடல்களை ஏற்றியவர்கள் அப்படின்னு தெரியும். அப்போ திருப்பாவை அப்படின்ற நூலை எழுதுனது ஆண்டாள். அப்போ ஆண்டாள் அப்படின்னா கண்ணன் சங்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? கண்ணன் சங்கு, கிருஷ்ணரை ஞாபகம் வச்சுங்க. கிருஷ்ணர் தான் வந்து சங்கு வச்சுருப்பார் இல்லையா? அப்போ கண்ணன் சங்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. கிருஷ்ணரை ரிலேட்டடாக வரவங்க யார்? ஆண்டாள். அப்போ ஆண்டாள் எழுதின நூல் தான் வந்து திருப்பாவை. கஞ்ச கருவி பார்க்க போகிறோம். சால்ரா. சால்ரானா என்ன? ஆனால் நம்ம பஜனை பாடுறப்பவும் இந்த நாடகங்கள்லாம் அரங்கேற்றுவாங்க இல்லையா, அந்த டைமை பயன்படுத்தக்கூடிய இந்த கருவி தான் வந்து ஜால்ரா. இதனை வந்து இது இன்னொரு பெயர் வந்து பாண்டில் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இன்னொரு பெயர் என்னன்னு சொல்லலாம், பாண்டில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பித்தளை வெண்கலத்தால் வந்து செய்யப்பட்டிருக்கும். அதான் இதில் கொடுத்துருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அதாவது கோயில் வழிபாட்டின் கூட்டு வழிபா பஜனை பாடுறப்பையும் நாடகம் வந்து இன்னிசை அரங்கே அரங்கேற்றுறப்பவும் நாடகம் அரங்கேற்றுகிறப்பவும் இந்த ஜால்ரா வந்து பயன்படுத்துவாங்க. பித்தளை வெண்கலத்தாலானது பாண்டில். இதனுடைய இன்னொரு பெயர் வந்து பாண்டில். அதுக்கடுத்து சேகண்டி. இந்த சேகண்டி வந்து எங்கே பயன்படுத்துவாங்க அப்படின்னா கோவில் வழிபாட்டின் போது, இறுதி ஊர்வலத்தின் போதும். சரிங்களா? இறுதி ஊர்வலம் நடக்குது இல்லையா, அப்போவும் கோவில் வழிபாட்டும் போதும் பயன்படுத்துவாங்க. இது வந்து வட்டமாக இருக்கும். அதில் வந்து ஒரு குச்சியாலேயோ இல்லை இரும்பு துண்டாலேயோ அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அப்படியே தட்டிகிட்டே சவுண்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இதில் இதுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா சேமங்கலம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஜால்ராக்கு இன்னொரு பெயர் என்ன? பாண்டில். சேகண்டிக்கு சே சேன்னு வருது பாருங்கள். சேகண்டிக்கு இன்னொரு பெயர் சேமங்கலம். சரிங்களா? அது அடுத்து பார்க்கக்கூடிய கருவி வந்து தோல் கருவி திமிலை. தோல் கருவி திமிலை. இது வந்து பலா மரத்தால் செய்யப்பட்டிருப்பாங்க. மணர் கடிகார வடிவத்தில் இருக்கும். இதனுடைய இன்னொரு பெயர் வந்து பாணி அப்படின்னு சொல்கிறோம். ஆல்ரெடி ஒன்று பார்த்துருப்போம். என்ன ஜால்ராக்கு என்னன்னு சொல்கிறோம்? ஜால்ராக்கு வந்து பாண்டில் அப்படின்னு சொல்கிறோம். இதிலே இல் இல்லுன்னு வருதுன்னு பாருங்கள். பாண்டிலுக்கு இல் வருது, ஜால்ராக்கும் லா வருது. அதை வச்சு ஞாபகம் வச்சுங்க பாண்டில், ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்காக சொல்கிறேன். திமிலைக்கு வந்து பாணி அப்படின்னு சொல்கிறோம். இதில் லா வருது, லா வரல, லை தான் வருது. அப்போ திமிலைக்கு வந்து பாணி, இன்னொரு பெயர் வந்து பாணி. மணர் கடிகார வடிவத்தில் இருக்கும், பலா மரத்தால் செய்வாங்க. ஓகேவா? இதில் வந்து வரிகள் கொடுத்துருக்காங்க. இந்த வரிகள் கொடுத்துட்டு என்ன நூல் அப்படின்னு கேட்கலாம். இதுலேயும் சங்கோடு அப்படின்னு வந்திருக்கு. அதனால தான் அங்கே நான் அண்டர்லைன் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருப்பேன். எங்கே? இங்கே திருப்பாவை எழுதுனிய ஆண்டாள். இங்கே சங்கோடு அப்படின்னு கொடுத்துட்டு கண்ணன் அப்படின்னு கொடுத்துருந்தா திருப்பாவை. ஆனால் சங்கோடு அப்படின்னு கொடுத்துட்டு திமிலை அப்படின்னு கொடுத்துருந்தா அது வந்து பெரிய புராணம், ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? சங்கோடு கண்ணன் அப்படின்னா ஆண்டாள் திருப்பாவை. அதே சங்கோடு திமிலைன்னு கொடுத்துருந்தா அது பெரிய புராணம். அதுக்கு அடுத்துட்டு பறை பார்ப்போம். இது பறை வந்து இப்போ வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த தப்பு அடிச்சுட்டே வந்து இப்போ ஆடக்கூடிய ஆட்டம் வந்து தப்பாட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பழங்காலத்தில் வந்து செய்திகளை தெரிவிப்பதற்காக வந்து பயன்படுத்தினாங்க. அதை வந்து கோட்பறை அப்படின்னு சொல்கிறோம். பகைவர்களின் ஆநிரையை கவர செல்லும்போது ஆ கோட்பறை அது முழங்குவாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அதுக்கு அடுத்து மத்தளம் பார்க்க போகிறோம். மத்தளம்னா என்ன தான் மிருதங்கங்க. சரிங்களா? மத்தளம் பார்க்க போகிறோம். இதை வந்து மத்து கூட்டல் தளம் அப்படின்னு பிரிக்கலாம். மத்து அப்படின்னா ஓசை அப்படின்னு அர்த்தம், தளம் அப்படின்னா அடிப்படை அப்படின்னு அர்த்தம். இது பிரித்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தவர் யார் அப்படின்னா அடியார்க்கு நல்லார். இது வந்து லாஸ்ட் எக்ஸாமில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. மத்தளம் என்றது என்ன கருவி, எந்த கருவியை வந்து நம்ம முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா மத்தளத்தை தான் வந்து முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, ஏன் இதை வந்து முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா இதை வந்து இரண்டு கைகளால் அடிக்கிறதுனால இந்த கருவியை வந்து நம்ம முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கொஷின் வந்து லாஸ்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அப்போ மத்து கூட்டல் தளம் அப்படின்னு பிரிக்கிறோம். மத்துனா ஓசை, தளம்னா அடிப்படை. ஓகேவா? எல்லா கருவிகளுக்கும் இது அடிப்படையாக விளங்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படின்னு சொன்னது யார்? அடியார்க்கு நல்லார். ஓகேவா? சென்டராக வந்து பெருசாக இருக்கும், இடையில வந்து சிறுத்து இருக்கும், வளையம் போட்டு இழுத்து வந்து கட்டியிருப்பாங்க. தோல் கருவி இது, அவ்வளோதான், அது தேவையில்லாது. இதை வந்து முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம். இரண்டு கைகளால் அடிக்கிறதுனால இதை முதல் முதற் கருவி அப்படின்னு சொல்கிறோம். தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டில் கோயிலுக்கு நியமிக்கப்பட்ட எந்தது தஞ்சை பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அந்த தஞ்சை பெரிய கோயிலில் கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் சொல்லியிருக்காங்களாம் இந்த செய்தியை, கோவிலுக்கு நியமிக்கப்பட்ட இசை கலைஞர்களுள் கொட்டி மத்தளம் வாசிப்பவர் இருந்திருக்காங்க அப்படின்னு தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் சொல்லியிருக்காங்களாம். இந்த இரண்டு வரிகள் பார்த்துங்க. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்துடை தாமம். நல்லா பார்த்துங்க, மத்தளம் கொட்ட முத்துடை தாமம், இரண்டு இரண்டு வார்த்தைகள் பார்த்துங்க. இது ரொம்ப முக்கியமான வரி. இதனுடைய நூல் என்ன அப்படின்னு கேட்கலாம். நாச்சியார் திருமொழி. இதை எழுதுனது யார்? ஆண்டாள் தான். இவங்களை யார் நினச்சி இந்த வரிகளை எழுதியிருப்பாங்க அப்படின்னா கண்ணனை நினச்சி, கிருஷ்ணரை நினச்சி தான் இந்த வரிகளை எழுதியிருப்பாங்க. நாச்சியார் திருமொழி நூல். சரிங்களா? மத்தளம் முத்துடை தாமம் அப்படின்னு பார்த்தாங்க. நாச்சியார் திருமொழி ஆசிரியர் வந்து இவங்க ஆண்டாள். சரிங்களா? அதுக்கடுத்து முரசு அப்படின்ற தோல் கருவி பார்க்க போகிறோம். இது வந்து போர் துணையாக கொண்ட கருவி. ஏன்னா போருக்கு தான் மேக்ஸிமம் இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. படை முரசு, கொடை முரசு, மனமுரசு அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. படை, கொடை, மன முரசு அப்படின்னு மூன்று வகையாக முரசுகள் இருந்திருக்கு அப்படின்றாங்க. முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிற நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். ஆல்ரெடி வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா புல்லாங்குழல் வந்து நிறைய வகைகள் இருக்குது அப்படின்னு சொன்ன நூலும் சிலப்பதிகாரம் தான். இங்கே முரசு வந்து முப்பத்தி ஆறு வகையான முரசுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறதும் சிலப்பதிகாரம் தான். மாக்கண் முரசம் அப்படின்னா மதுரை காஞ்சி. இதிலே மா அப்படின்னு இருக்க பாருங்கள். முரசம் கொடுத்துட்டு மாக்கண் முரசம், மா அப்படின்னு கொடுத்தா அது மா, மதுரை காஞ்சி, ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து முழவு பார்க்கலாம். முழவு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுவும் தோல் கருவி தான். இது வந்து ஒரே முகம் தான் இருக்கும். ஏற்கனவே பஞ்சமகா சப்தம்னு பார்த்தோம், அது வந்து ஐந்து முகம் இருக்கும். இது வந்து ஒரே முகம் தான் இருக்கும். தோல் கருவி தான். இந்த தோலில் வந்து ஒரு வகையான பசை மண்ணை தடவி வந்துட்டு என்ன பண்ணுவாங்களாம், மியூசிக் வந்து வாசிப்பாங்களாம். சரிங்களா? அப்போ பசை மண்ணை தடவி இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மன்னமை முழவு அப்படின்ற வரி கொடுத்துட்டு என்ன நூல்னு கேட்கலாம். புறநானூற்று படை. சரிங்களா? மன்னமை முழவு ஒரு வகையான பசை மண்ணி தடவி அடிக்கிறாங்கப்பா, அதனால் பொறுத்து கொள்வா. மன்னமை முழவு புறநானூற்று படை. காலத்தை அறிவிக்கிறதுக்காக நாழிகை முழவு காலை முழவு பயன்படுத்தியிருக்காங்க. காலத்தை அறிவிக்கிறதுக்காக நாழிகை முழவு காலை முழவு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த வரி கலை உனக்கிழிந்த இந்த வரி கொடுத்துட்டு எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம். ஆல்ரெடி பாணன் பாணி அப்படின்னு வரு வந்திருந்தால் புறநானூறு. அதுக்கடுத்து இங்கே தான் வருது புறநானூறு. இங்கே முழவன் கொடுத்து வந்திருந்தால் புறநானூறு. அதே மன்னமை முழவு மண் முழவுன்னு கொடுத்துருந்தா பொருநாராற்றுப்படை. வெறும் முழவு அப்படின்னு கொடுத்துட்டு இந்த கலை உனக்கிழிந்த முழவு அப்படின்னு கொடுத்துருந்தா அது புறநானூறு. ரெண்டு டிஃப்ரெண்ட் வந்து நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து யாழ் பார்க்கலாம். யாழ் வந்து நரம்பு கருவி. இது வந்து வேட்டுவர் வந்து இருக்க கடை ஃபஸ்ட்டு வந்து வேட்டையாட போவாங்க இல்லையா, அவங்க வந்து வில்லு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த வில்லை வந்து அந்த நாள் அந்த நூல் இருக்கும் இல்லையா, அந்த நூல் வந்து சவுண்டு வந்திருக்கு. அதை வச்சு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த யாழை வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. பழமையான காலத்தில் பயன்படுத்த யாழ் என்ன அப்படின்னா பேரியாழ், செங்கோட்டியாழ். பேரியாழ், செங்கோட்டியாழ் இது வந்து பழமையான காலத்தில் பயன்பட்ட யாழ் பேரியாழ், செங்கோட்டியாழ். இந்த பேரியாழில் எவ்வளோ நரம்பு இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பேரியாழில் இருபத்தி ஒரு நரம்புகள் இருக்குது. பேரியாழில் இருபத்தி ஒரு நரம்புகள் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள். பத்தொன்பது நரம்புகளை கொண்டது. மீன் வடிவில் அமைந்தது மகர யாழ். மா மா ஞாபகம் வச்சுங்க. மகர யாழ் வந்து மீன் வடிவில் இருக்கும். அது எத்தனை நரம்பு இருக்குது? பத்தொன்பது நரம்பு. பேரியாழ் வந்து ரொம்ப பெருசு, அப்போ அது அதிகமாக ஞாபகம் வச்சுங்க, இருபத்தோரு நரம்பு. மகர யாழ் வந்து மீன் வடிவில் இருக்கும். மாமா ஞாபகம் வச்சுங்க. மகர யாழ் வந்து மீன் வடிவில் இருக்கும். இது வந்து பத்தொன்பது நரம்புகளை கொண்டது. அதுக்கடுத்து சகோட யாழ் இருக்குது. இது வந்து பதினான்கு நரம்புகளை கொண்டது. சகோதரருக்கு வயசு வந்து பதினாலு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சகோட யாழ் பதினான்கு நரம்புகளை கொண்டது. அதுக்கடுத்து இந்த யாழ்லேருந்து அடுத்த அப்டேட் வந்தது தான் வந்து இந்த வீணை. இந்த வீணை வந்து ஏழு நரம்புகளை கொண்டது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது வந்து என்ன கருவி? நரம்பு கருவி. ஏழு நரம்புகளை கொண்டது. அதாவது ரைட் ஹேண்டில் வலது கையில் அந்த சுண்டு விரலில் தான் அந்த கம்பிகளை வந்து மீட்டுவாங்களாம். இடது கையில் வந்து அந்த நரம்புகளை வந்து அழுத்துவாங்க. அது மூலம் தான் வந்து சவுண்டு வரும் அப்படின்றாங்க. இது தேவையில்லாது. வீணை வந்து நரம்பு கருவி, ஏழு நரம்பு கொண்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. பரிவாதினி அப்படின்ன வீணையை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்திருக்கு. சரிங்களா? இந்த கொஷின் கேட்கலாம். பரிவாதினி அப்படின்ற வீணை யாருடைய காலகட்டத்தில் பயன்படுத்துனாங்க அப்படின்னா பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவருடைய காலகட்டத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இலக்கணம். இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.